பகீர் செய்தி. பஹல்காம் தாக்குதல். பாகிஸ்தான் தீவிரவாத அமைப்புக்கு அமெரிக்கா போட்ட செக். நம்ம ஊருக்காக அமெரிக்கா எடுத்த அதிரடி முடிவு. லஷ்கர்-இ-தொய்பாவின் நிழல் அமைப்பான தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் TRF தான் ஏப்ரல் 22 அன்று பஹல்காமில் 26 பேரை கொடூரமாக கொன்றது. இந்த தாக்குதல் 2008 மும்பை தாக்குதலுக்கு பிறகு நடந்த மிக மோசமான சம்பவம். இந்திய பாதுகாப்பு படைகள் மீதும் பல தாக்குதல்களை நடத்தியிருக்கு இந்த அமைப்பு. இப்போ அமெரிக்கா இந்த TRF-ஐ வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பா அறிவிச்சிருக்கு. இந்த அறிவிப்பு மூலமா TRF-க்கு நிதி கொடுக்கறதோ உதவி செய்யறதோ அமெரிக்க சட்டப்படி பெரிய குற்றமா மாறிடுச்சு. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அமெரிக்காவின் இந்த முடிவை ரொம்பவே பாராட்டி பயங்கரவாதத்துக்கு சகிப்புத்தன்மையே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இது இந்தியா அமெரிக்கா பயங்கரவாத எதிர்ப்பு ஒத்துழைப்புக்கு ஒரு பெரிய உறுதிப்படுத்தல்னு சொல்லலாம். பாகிஸ்தான் தொடர்ந்து தடுத்து வந்த நிலையில அமெரிக்கா எடுத்த இந்த முடிவு உலகளாவிய பயங்கரவாத எதிர்ப்பு கூட்டுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியாவே பார்க்கப்படுது. பயங்கரவாதிகளை சர்வதேச அளவுல பொறுப்பேற்க வைக்க இந்தியா தொடர்ந்து உழைக்கும்னு மத்திய அரசு சொல்லியிருக்கு. இந்த நடவடிக்கை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.